வணக்கம் மக்களே, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் உங்கள் பிரபு. இன்னைக்கு நம்ம சேலம் முத்துமலை முருகன் டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடியை தாண்டி ஏத்தாப்பூர் புத்திரகவுண்டன் பாளையம் அப்படின்ற ஊரில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலும் கூட. மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகன் கோவில் உங்களுக்கு தெரியும், 140 அடி உயரம். சேலம் முத்துமலை முருகன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா 146 அடி உயரம் கொண்ட முருகன் சிலை. இங்கே வந்து விஸ்வரூப தரிசனமாக நம்மளுக்கு வந்து மக்களுக்கு காட்சி அளிக்கிறார். ஸோ ரூட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர்லேருந்து ரெண்டு வழியாக நம்ம வந்து சேலம் முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகலாம். ஒரு வழி வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்மபுரி வந்து தர்மபுரியிலேருந்து சேலம் வந்து வரலாம். இன்னொரு வழி திருப்பத்தூர்லேருந்து ஊத்தங்கரை, அரூர் அந்த வழியாக வந்து சேலம் வந்து நீங்கள் முத்துமலைக்கு வரலாம். ஸோ திருப்பத்தூர்லேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊத்தங்கரை, அரூர், சேலம் வழியாக வந்து நம்ம முத்துமலை முருகன் கோவில் போகிற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டே இருக்கோம். அந்த வேலை Tirupathur to Muthumalai Murugan கோவில் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 118 கிலோமீட்டர். ஸோ நான் இப்போது அரூர் தாண்டி போயிட்டுருக்கோம். ஈவினிங் டைம் அப்படின்றதுனால வந்து இன்னைக்கு மழை லைட்டாக தூரிட்டுருக்கு. ஸோ ரோடு வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் ரொம்ப குறைவு. ஸோ லாரிங்க தான் உங்களுக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணுவாங்க. So Bommidi right side 20 kilometre, Pappireddipatti 2 kilometre. ஸ்ட்ரைட்டாக போவோம். சேலம் வந்து பார்த்திங்கன்னா 38 கிலோமீட்டர். மலைகளுக்கு நடுவே இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக தான் இந்த ரோடை வந்து போட்டாங்க, போட்டுட்டும் இருக்காங்க. ஸோ திருப்பத்தூர்லேருந்து நீங்கள் ரோட் சைடு வரும்போது அரூர் வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ரொம்ப டேமேஜாக இருக்கும். இப்போது ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு போட்டு நல்லாவே இருக்குது. ஸோ இன்னும் நம்ம சேலம் கிட்ட போக போக ரோடு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ரோடு ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. பட் ரோடு எல்லாமே போட்டுட்டாங்க அப்படின்னா திருப்பத்தூர் டு சேலம், அரூர், ஊத்தங்கரை அந்த ரைட்டில் ரோட்டில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரோடு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மலைகளுக்கு நடுவில் வந்து இந்த ரோடு போட்டிருக்காங்க.
ஸோ இந்த ரெண்டு சைடும் பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் மலைகள் தான் அதிகமாக தெரியும். ஸோ இது ஒரு மான்சூன் சீசன். மழை வந்து இந்த தடவை மே மந்த் மழை பெஞ்சதுனால இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது. நல்ல ஈவினிங் டைம். இப்போ தான் மழை லைட்டாக தூரி விட்டுருக்கு. ஸோ மலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. திருப்பத்தூர்லேருந்து அரூர் வழியாக சேலம் வரும்போது நாங்கள் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டை நாங்கள் செலக்ட் பண்ணவே மாட்டோம். ரூட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது, குண்டும் குழியுமாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் சூஸ் பண்ணுற ரூட் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து போச்சம்பள்ளி, தருமபுரி, சேலம் அப்படி கனெக்ட் பண்ணி அந்த நேஷ்னல் ஹைவே பிடிச்சி வந்துடுவோம். ஸோ அதுதான் எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரோடு வந்து போட்டதுனால ரோடு ஒர்க் போயிட்டு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ரோட்ஸ் இங்கே நல்லா இருக்குது. பாதி தூரம் மட்டும்தான் ரோடு சரியில்லை. அதனால் லாரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஊத்தங்கரை, அரூர் வரக்கூடிய, சேலம் வரக்கூடிய பஸ் மட்டும்தான் இந்த லைனில் வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் இந்த ரோடு சரியில்லைன்றது ரோடை வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க, அந்த வழியாக போயிட்டு இருப்பாங்க. இந்த டைம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடை சூஸ் பண்ணி இந்த ரோட் சைடு வந்துட்டு இருக்காங்க. ரோடும் நல்லா இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் இந்த ரோடு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒன் சைடு தான் ரோடு போட்டிருக்காங்க, இன்னொரு சைடு வந்து ரோட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. Wow, super. அந்த மலைகளுக்கு நடுவே மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கோவில் கிட்ட வந்துட்டோம். ஸோ அந்த ஹைவேலேருந்து லெஃப்ட்டு சர்வீஸ் ரோட்டில் லெஃப்ட்டு போனோம்னா நேராக நம்ம கோயிலுக்கே போயிடலாம். ஸோ இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா புத்திர கவுண்டன் பாளையம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஏத்தாப்பூர். நம்ம கோயிலுக்கு வந்து இறங்கக்கூடிய பஸ் ஸ்டாப்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சேலம் டு சென்னை ஹைவேல லொக்கேட் ஆகிருக்கு. ஹைவேல போகும்போதே நீங்கள் நம்ம முருகனை வந்து தரிசனம் பண்ணலாம். ஸோ ரோட் சைட்லேருந்து பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகர் சிலை பிரம்மாண்டமாக உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம அந்த லெஃப்ட் எடுக்கிறோம். இதுதான் கோயிலுக்கு போகக்கூடிய வழி. மேலே ஆர்ச் பாருங்கள், ஸ்ரீ முத்துமலை முருகன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நேராக தெரிகிறாரு பாருங்கள் முருகன். கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கார் டோக்கன் வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ கோயிலில் நம்ம நேராக போகணும் அப்படின்றதுக்காக ரோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேவர் பிரிக்ஸ் கல்லால் வந்து பார்த்திங்கன்னா ரோட் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரோடும் நல்லா அகலமாக இருக்குது. பகல் டைம் பார்க்குறத விட முருகனை வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் இந்த லைட்டிங் விஷனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிகிறாரு. வாங்க முருகனை கிட்ட போய் தரிசனம் பண்ணலாம். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நேராக போயிட்டு ரைட் சைடில் போனோம். ஃப்ரீ கார் பார்க்கிங் தான். நம்ம கார் அங்கே நிப்பாட்டிட்டு அதுக்கு ஆப்போசிட்லேயே கோயிலுக்கு போகிற வழி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது 146 அடி உயரம் கொண்ட உலகின் மிகப்பெரிய முருகன் சிலையுடைய விஸ்வரூப தரிசனம் நைட் வியூவில் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கார் பார்க்கிங். ஸோ ரூம்ஸும் அவைலபிள் இருக்குன்னு போட்டிருக்காங்க, வாடகைக்கு இருக்கும் போல். ஸோ ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் லுங்கி, ஷார்ட்ஸு அணிந்து கொண்டு உள்ளே வர அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் கோயிலுக்கு வந்த நேரம் பார்த்து நம்ம கோயிலை கட்டின ஐயா ஸ்ரீதர் ஐயா இங்கே நின்றுட்டு இருக்காரு. ஸோ அவரையும் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், கோவில் நிர்வாகத்தினர் மட்டுமே உள்ளே செல்லும் வழி அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஸோ இங்கே வந்து
போலாம் வேணாம், உள்ள மூலஸ்தானம் பாருங்க.
கோவிலுடைய நடை திறப்பு நேரம் போட்டிருக்காங்க. காலை 6:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. ஸோ ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே தீபம் மட்டும் ஏற்ற வேண்டும், கற்பூரம் ஏற்றக்கூடாது.
மூலவர் சுவாமி தரிசனம் கிழக்கு வாசல் செல்லும் வழி. ஸோ நம்மளுடைய இந்த ரைட் சைடில் தான் போயிட்டு மூலஸ்தானத்திற்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணுவோம். அழகென்ற சொல்லுக்கு முருகன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்காரு முருகன். பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைங்க நிறைய இருக்கு. முருகர் சிலை, அப்புறம் டேட்டூ. நம்ம இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னா மூலஸ்தானத்துக்கு போகக்கூடிய வழி. கோயிலுக்கு போகக்கூடிய ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய இருக்கு. ஸோ சுவாமி தரிசனம் செல்லும் வழி. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட் இருக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தியான மண்டபம் இருக்கு. அப்புறம் ரெண்டு பக்கம் கடைங்க நிறைய இருக்கு. ஸ்நாக்ஸ், அப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை, இது எல்லாமே இருக்கு. வாவ், முருகர் சிலைக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதி இருக்கு. இந்த மூலவர் சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா வேல் வடிவத்துல வந்து வடிவமைச்சிருக்காங்க கோயிலை. ஸோ கொடிமரம், கோயிலுடைய கொடிமரம், பிரசாத கடைகளும் இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் சைடு தான் வந்து தரிசனம் செல்லும் வழி. சங்கர விநாயகர், விஸ்வரூப முருகன், மூலஸ்தான முருகன். ஸோ இது கோயிலுடைய கொடிமரம். அதற்கு பின்னாடியே பிரம்மாண்டமான முருகர் சிலையுடைய சைடு வியூ. மேலே லிஃப்ட் வச்சிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்கு. லிஃப்ட்டில் போயிட்டு பன்னீர் அபிஷேகம் அந்த வேலுக்கு செய்கிற மாதிரி. அலுவலகத்தில் விற்பனை செய்யும் மணிமாலையை பெற்றுக்கொண்டு லிப்டுக்கு அருகே உள்ள யாகசாலையில் கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு சங்கல்பம் பூஜை செய்து பன்னீர் கலசம் தங்களிடம் கொடுப்பார்கள். அதை பெற்றுக்கொண்டு விஸ்வரூப முருகனை தரிசனம் செய்து தங்களை லிப்டில் அழைத்து கொண்டு வேலுக்கு தங்களின் கைகளால் அபிஷேகம் செய்ய வைப்பார்கள். கீழே வந்தவுடன் கலசத்தை பெற்றுக்கொண்டு பிரசாதம் ஸ்ரீ முத்துமலை முருகன் படம் தரப்படும். ஸோ குறிப்பு போட்டிருக்காங்க. பன்னீர் அபிஷேகம் செய்பவர்கள் லுங்கி அணிந்து வருதல் கூடாது, மது அருந்தி வரக்கூடாது, தங்களை அனுமதிப்பது நிர்வாகத்தின் உரிமை.
ஸோ அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கோவிலை நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜரிஷி என் ஸ்ரீதர் அவர்கள். ஸோ அவர் தான் நம்ம கோயிலுக்கு வரும்போது என்ட்ரன்ஸ்லேயே நம்ம பார்த்தோம். ஸோ அவர் தான் அவருடைய அப்பா, தெய்வ திரு திருவருட் செல்வர் முத்து நடராஜர் சித்தர். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற பேனரில் ஒரு சில அதிசய நிகழ்வுகளை பற்றி போட்டிருக்காங்க. 3/6/2023 வைகாசி விசாகம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு அதிசய நிகழ்வான வானில் ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்ச காட்சி. இதில் ஒரு விசேஷமான ஒரு விஷயமும் இருக்கு. லெப்டில் சென்று நீங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்து எதிரே பார்க்கும்போது எதிரே உள்ள மலையானது ஸ்ரீ முத்துமலை முருகன் வடிவில் வானத்தை நோக்கி பார்ப்பது போல் காட்சி அளிக்கிறார். ஸோ இதுதாங்க அந்த நம்ம வேலபிஷேகம் பண்ணிட்டு ஆப்போசிட்ல பார்க்கக்கூடிய மலை. ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே இருக்க முருகப்பெருமான் சிலையில வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதிக உயரம் கொண்ட சிலை. இந்த சிலையோடைய உயரம் வந்து 146 அடி. மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகன் கோவில் முருகனுடைய சிலையின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 140 அடி. அந்த சிலைக்கும் இந்த சிலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் நிறைய இருக்கும். ஸோ அந்த வித்தியாசங்கள் என்னென்ன அப்படின்னா, மலேசியாவில் இருக்கிற முருகன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா தங்க நிறத்தால் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த முருகர் பஞ்சவர்ணம். ஸோ பல்வேறு நிறங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த முருகன் சிலையில் வந்து உங்களுக்கு முருகனுடைய கிரீடத்தில் சக்கரம் இருக்காது, சக்கரம் இருக்குது. இந்த மலேசிய முருகன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில் வேலும் இடது கையில் வந்து இடுப்பில் கை வச்சிருப்பாரு. ஸோ இதில் வலது கையில் வந்து மக்களுக்கு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கியும் இடது கையில் வேல் வச்சுட்டு இருப்பார். ஸோ அதை விட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, முருகனுடைய உடலில் வந்து தங்க கவசம் அணிஞ்சிருக்காரு. அதில் காதில் இருக்கிற குண்டலங்கள் தான் ரொம்ப ஹைலைட். நீங்கள் அந்த குண்டலங்களை உற்று கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், காற்றுக்கு ஆடக்கூடிய வகையில் தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருகன் கோவில் சிலையை வடிவமைச்ச ஸ்தபதி வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா கோலாலம்பூரில் இருக்க பத்துமலை முருகன் கோவிலை கட்டின சிலையை நிறுவன அதே சிற்பி தான் இந்த சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காரு. அவருடைய பேர் திருவாரூர் தியாகராஜன் ஐயா அவர்கள். ஸோ மலேசியாவில் இருக்கிற முருகன் கோவில் கட்டுறதுக்கு 3 வருஷம் ஆச்சாம். ஸோ இந்த முருகன் கோவில் கட்ட 5 வருடம் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த முருகன் கோவில் கட்டும்போது ஸ்ரீதர் ஐயா வந்து யார்கிட்டையும் வந்து டொனேஷனே வாங்கலையாம். அவருடைய சொந்த காசுல கட்டியிருக்காங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்க அவங்க மூலியமா அவங்க குரூப்ஸை சேர்ந்தவங்க மட்டுமே கட்டினதுனால 5 வருட காலங்கள் ஆயிருக்கு. ஸோ விநாயகர் சன்னதி, முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை தரிசனம் பண்ண போகலாம் வாங்க. இதுதான் வந்து மூலவர் சன்னதி, வேல் வடிவில் அமைச்சிருக்காங்க. வாங்க விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ண போகலாம். பாவ விமோசன பாத தரிசனம். எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. சங்கர விநாயகர். விஸ்வரூப முருகன் பாத தரிசனத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, ஒரு பர்சனுக்கு 10 ருபீஸ். கோவில் படிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு மழைக்கு இப்போ மேட் அமைச்சிருக்காங்க. மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழுக்காத அமையில கிரிப்பாக அமைச்சிருக்காங்க. ஸோ வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெட் போட்டிருக்காங்க. விஸ்வரூப முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்த உடனே அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே முருகர் சிறிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா காட்சியளிக்கிறாரு. விஸ்வரூப தரிசனத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முருகர் படமும் ஒரு விபூதி பாக்கெட்டும் கொடுக்குறாங்க.
ஸோ வேலுக்கு போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் இந்த லெஃப்டில் போயிட்டு 7வது மாடியில் அந்த வேலுக்கு உள்ள ஒரு வேல் வச்சுருக்காங்க. அந்த பைப் மூலிமா நீங்கள் பண்ணக்கூடிய பன்னீர் அபிஷேகம் அந்த வேலில் பட்டு அந்த வேலில் படுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆதிமூலவர் சன்னதிக்கு போகக்கூடிய வழி. ஸோ உள்ள மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு நான் அவங்ககிட்ட பேசுகிறேன் மறுபடியும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பன்னீர் அபிஷேகத்திற்கு செல்லும் வழி. லிப்டில் சென்று ஐம்பொன் வேலுக்கு வேண்டுதல் வைத்து பன்னீர் அபிஷேகம் செய்தார். ஸோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை முடிச்சுட்டு உங்களை இந்த லிஃப்டில் கூப்பிட்டு போய்வாங்க. ஸோ முருகர் முதுகுக்கு பின்னாடி ஒரு பிளேஸும் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ மேலே வேலுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய 7வது மாடி இருக்குது. ஸோ அது வழியாக நீங்கள் போய் தான் வந்து வேலுக்கு அபிஷேகம் செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணக்கூடிய டோக்கன் வாங்கக்கூடிய இடம். இதுதான் அந்த ஆஃபீஸு. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா நியர் கோயிலுக்கு லெஃப்ட் சைடே இருக்குது. ஆதிமூலவர் சன்னதிக்கு இடது பக்கத்துலேயே இருக்குது. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத விற்பனை நிலையம் இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து தியான மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ், முத்துமலை முருகனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ட்ராவல் விலாகில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you, bye.